இப்போ இன்றைக்கி பார்க்குறது முனீஸ்வர யந்திரம். முனீஸ்வர மந்திரம் இருக்குது, முனீஸ்வர யந்திரம் இருக்குது. இன்றைக்கி முனீஸ்வர யந்திரத்தை பார்ப்போம். ஒவ்வொரு தேவதைகளுக்கும் தெய்வங்களுக்கும் யந்திரமும் மந்திரமும் இருக்குது, எல்லாம் அதுக்குள்ளே உள்ளடங்கியது. அதோடு சேர்ந்து நம்ம அதை பயன்படுத்தும் போது அதனுடைய முழு அருள் நமக்கு கிடைக்கும். ரீம் ரீங் யங் வங் சு சுருட்டா சுருட்டா சு சுருட்டா டங் டம் டங் டம் ரிங் பம். முனீஸ்வர யந்திரம். இந்த முனீஸ்வர யந்திரத்துக்கு மந்திரம் சொல்கிறேன். ஓம் டங் டங் பம் பம் ரீ ஈ ஈ யு பாண்டி முனியா, ஓ மாடமுனியா, மச்சமுனியா, ஆடமுனியா, அச்சமுனியா, ஆலமர முனீஸ்வரா முனியாண்டியா வா வா. ஈம் ரீங் ரீங் ஜடமுனியா சாட்டமுனியா, ஓம் மங் முனியாண்டியா, நான் சொல்வதை செய். ஓம் முனியாண்டியா பாண்டி முனியாண்டியா கி ஈ ஈ ரிங் சடா சம் முனியா. ஓம் நம சிவாய. இதில் வந்து இந்த வாசல் டங் டம் ரீங் பம் பம் என்று நான்கு வாசல்ல அடைக்கப்பட்ட இந்த பீஜ மந்திரங்கள். இது முனீஸ்வரனுடைய யந்திரம். முதல் சொன்னது மந்திரம். இது முறையோடு பயன்படுத்தி நல்ல விஷயங்களுக்கும் நல்லதுக்கு இதை நீங்கள் செய்யுங்க. தவறான விஷயங்களை ஒரு நாளும் பயன்படுத்தாதீங்க. நல்ல வழிகளில் பண்ண பண்ண நன்மைகளே நோக்கி அடையும். அதர்மம் அழிந்து தர்மம் பெருகட்டும். ஓம் நமச்சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஸ்ரீ நமச்சிவாய. ஓம் வர்ண பகவானே போற்றி. சர்வேஸ்வராய புத்திர மகேஸ்வராய ஓம் மகாகாளி நமச்சிவாய.